அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tnpsc Group four என்னென்ன புக்ஸ் வாங்கணும், எப்படி படிக்கணும், எங்கே புக்ஸ் வாங்கணும், புக்ஸோட ரேட் என்ன, இதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து புக்கு வந்து வாங்கிக்கலாம். இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Tnpsc Group four படிக்கிற எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக இப்போ Tnpsc இப்போ தான் படிக்க வராங்க, நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிடுச்சு, இப்போ படிக்க போகிறாங்க, என்ன புக்ஸ் வாங்குறதுன்னு தெரியல, எப்படி படிக்கிறதுன்னு தெரியல, புக்கோட ரேட்டு தெரியல, எங்கே வாங்குறதுன்னு தெரியல, இந்த மாதிரி நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்ப்ளீட் டீட்டெயில் பார்க்க போகிறோம். தமிழுக்கும் பார்க்க போகிறோம், மேக்ஸுக்கு பார்க்க போகிறோம், ஜிகேக்கு பார்க்க போகிறோம், old question paper, previous years question paper, so அதையும் பார்க்க போகிறோம். ஸோ நல்லா பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து புக் டீட்டெயில் தமிழ் தமிழ் சம்மந்தமான புக்ஸ் என்னென்ன வாங்கணும் அதை வந்து நம்ம பார்த்துருவோம். டாபிக் ஒன்றுன்னு போட்டிருப்பேன், இங்கே ஒன் பாயிண்ட் ஒன் அப்படின்னு போட்டிருப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழோட புக்ஸ் வந்து தொடருதுன்னு அர்த்தம். ஒன்று, ஒன் பாயிண்ட் ஒன்று, ஒன் பாயிண்ட் டூ அப்படின்னு போட்டிருந்தா ஸோ அந்த தமிழ் புக்ஸ் வாங்கணும், அது சம்மந்தமான புக்ஸ் வாங்கணும் அப்படின்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், தமிழ் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள புதிய பள்ளி பாட புத்தகங்கள். ஓகேங்களா? கிடைக்கும் இடம் வந்து இ சேவா மையம். இ சேவா மையம் தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நிறைய இடத்துல இருக்கும். பட் தாலுக்கா ஆஃபீஸ் அருகில் இருக்கக்கூடிய இ சேவா மையத்தில் கேளுங்க, அங்கே தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஒரு புக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா அல்லது நூற்றி முப்பது ரூபா, நூற்றம்பது ரூபா, ஸோ இந்த ரேஞ்சில் இருக்கும். ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள புதிய பள்ளி பாட புத்தகங்கள் நீங்கள் இந்த இ சேவா மையத்தில் வாங்கிடணும். சப்போஸ் நல்லா பாருங்கள், இந்த புக்கு உங்களால் வாங்க முடியல அப்படின்னா என்ன பண்ணணும்? சாய்ஸ் அகாடமியோட தமிழ் புக்ஸ் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை, இங்கே பாருங்கள், சாய்ஸ் அகாடமியோட தமிழ் புக் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. புக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? புக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் இங்கே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நல்லா பாருங்கள், கீழே வந்து லிங்க்கு கொடுத்துருப்பேன். ஆன்லைன் பையிங் லிங்க்குன்னு இருக்குங்களா? இந்த இடத்துல பாருங்கள், ஷோ பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன், அதாவது மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பையிங் லிங்க் இதான். ஸோ அந்த வெப்சைட்டுக்கு போயிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் வாங்க முடியல அப்படின்னா தான் இந்த புக்ஸ் வாங்கணும். ஸ்கூல் புக்ஸ் வாங்க முடிஞ்சிச்சுன்னா ஸ்கூல் புக்ஸை வாங்கிடணும். நல்லா நீங்கள் கவனிங்க. இங்கே பாருங்கள், அல்லதுன்னு கொடுத்துருக்கேன்.
ஒன்று ஸ்கூல் புக்ஸ் வாங்கிடணும். ஸ்கூல் புக்ஸ் வாங்க முடியாதப்ப அல்லது சாய்ஸ் அகாடமியோட புக் வாங்கணும். இதுவும் சாய்ஸ் அகாடமியோட புக்கும் வாங்க முடியல, ஸ்கூல் புக்ஸும் வாங்க முடியலன்னா அடுத்த ஆப்ஷன் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அடுத்த ஆப்ஷன் வந்து அல்லதுன்னு கொடுத்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதியமான் டீமோட புக்ஸு இந்த இடத்துல பாருங்கள், அல்லதுன்னு கொடுத்துருக்கேன்னா அல்லது அதியமான் டீமோட தமிழ் புக்ஸ் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை. இது வந்து ஆயிரத்தி முப்பது ரூபா. பையிங் லிங்க் வந்து இங்கே கொடுத்துருக்கேன். லிங்க் வேணால் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா? இதுதான் பையிங் லிங்க்கு. ஆயிரத்தி முப்பது ரூபா தமிழ் புக்ஸ். மொத்தம் மூணு தொகுதி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நூல்வெளி. ஸோ அடுத்தது அதுக்கப்புறம் பாருங்கள், அடுத்து இங்கே டாபிக் வந்து அதே தமிழ் தான். ஏன்னா இந்த ஒன் ஒன்றுன்னு இருக்குது பாருங்கள், ஒன் பாயிண்ட் டூன்னு கொடுத்துருக்கேன். ஸோ தமிழில் ஸ்கூல் புக்ஸ் வாங்கியாச்சு, அல்லது அல்லது வந்து சாய்ஸ் அகாடமியோட புக்கு வாங்கணும், அல்லது அதியமான் டீமோட புக்ஸ் வாங்கணும். இதெல்லாமே புதிய பள்ளி பாட புத்தகங்கள் பற்றி மட்டும்தான் பேசியிருக்கேன். சார் அப்போனா பழைய ஸ்கூல் புக்ஸ் படிக்கக்கூடாதா? நல்லா கவனிங்க, புதிய பள்ளி பாட புத்தகங்கள் படித்தா போதும். அது மட்டும் இல்லாமல் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் படிக்கணும். அதை பற்றி நம்ம பார்ப்போம். இல்லை சார் எனக்கு பயமாக இருக்குது சார், நிறைய பேர் என்னை பயமுறுத்துகிறாங்க சார், நான் புதிய புக்கும் படிச்சுக்கிறேன் பழைய புக்கும் படிச்சுக்கிறேன்னாலும் அது உங்களோட விருப்பம். புதிய பள்ளி பாட புத்தகங்கள் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரையும் படிச்சுங்க தமிழில். அது இல்லாமல் old question paper, previous years question paper Tamil பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடிகிற வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிகிற வரைக்கும் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்குங்க. அப்படி இல்லை எனக்கு நான் பழைய புக்கு படித்தே ஆகணும், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா பழைய புக்ஸ் படிச்சுக்குங்க. இப்போ பாருங்க, அடுத்து ஒன்லைனர். சார் ஒன்லைனர் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிலர் வந்து ஸ்கூல் புக்ஸை வந்து அப்படியே தியரி மாதிரி படிப்பாங்க. நம்ம கொஸ்டின் கேட்டால் அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது. அவங்களுக்கு இப்போ ஞாபகம் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒன்லைனரில் படித்தாங்கன்னா ஞாபகம் இருக்கும். தமிழ் பாடநூல் பழச்சாறு தொகுதி ஒன்று, தொகுதி ஒன்றில் ஆறாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு தமிழ் இருக்கும், நூற்றறுபது ரூபா. அதுக்கப்புறம் தமிழ் பாடநூல் பழச்சாறு தொகுதி இரண்டு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, ரேட்டு வந்து இரநூறுபா. ஓகேங்களா? இது வந்து ஒன்லைனர் மாதிரி ஒன்லைனர் மாதிரி இருக்கும். புக்கு வந்து இப்படி தான் இருக்கும். கீழே மாடல் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இதில் வந்து பழைய தமிழ் புத்தகம், அதாவது பழைய தமிழ் பாடநூல் பழச்சாறுன்னு ஒரு புக்கு இருக்கும். மொத்தமாக ஒரே புக்காக இருக்கும். ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையும் ஒன்லைனர். இது ரெண்டும் புதிய பள்ளி பாட புத்தகம் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழ். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய பள்ளி பாட புத்தகம் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழ் இதாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா கால் பண்ணி நீங்கள் புக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? இது இது ஒன் லைனர் புக்கு. உங்களுக்கு நான் இந்த புக்கை பற்றின ரிவ்யூ வேணும்னா இங்கே நான் கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல பாருங்கள், ரிவ்யூ வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ரிவ்யூ பார்த்துக்கலாம். இந்த பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த லிங்க்லாம் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களை சம்மந்தப்பட்ட இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும். அதாவது கரெக்டான வெப்சைட்டுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒன்லைனருங்களா. இப்போ அடுத்து பாருங்கள், நம்ம வந்து கொஸ்டின் பேங்க் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் ஒவ்வொரு வகுப்பாக படிக்க படிக்க போட்டு பார்க்கணும். சார் சிலபஸ் வைஸ் படிக்கிறதா அல்லது வந்து இயல் வைஸ், அதாவது எப்படி சொல்கிறது, ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு இந்த மாதிரி வந்து படிக்கிறதா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சஜஷன் வந்து சிலபஸ் வைஸ் படிக்கிறதை விட புக்கு வைஸ் படிச்சிங்கன்னா பெட்ரு. ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு அந்த மாதிரி படிச்சிங்கன்னா பெட்டராக இருக்கும். ஸோ கணியன் வினா வங்கி புக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது நீங்கள் வாங்கிக்கணும். அது நீங்கள் வாங்கி ஐநூற்றி எண்பது ரூபா. ஓகேங்களா? அந்த புக்கை பற்றின ரிவ்யூவும் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த புக்கு எப்படி இருக்குன்றதை ஷோ பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள். ஸோ புக்கு எப்படி இருக்கும். இது வந்து ஒவ்வொரு இயல்களாக, அதாவது ஒவ்வொரு வகுப்பாக முடிய முடிய கொஸ்டின் போட்டு பார்த்துக்குங்க. இந்த புக்கை பற்றின ரிவ்யூ நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆறாம் வகுப்பு தமிழ் நீங்கள் முடிச்சுட்டு இதை வந்து நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். இந்த புக்கில் பழைய பள்ளி பாட புத்தகமும் இருக்கும், புதிய பள்ளி பாட புத்தகத்துக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் இருக்கும். புரியுதுங்களா? அதாவது பழைய பள்ளி பாட புத்தகம் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ், புதிய பள்ளி பாட புத்தகம் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ். ஸோ ஒவ்வொரு வகுப்பு வகுப்பாக கொடுத்துருப்பாங்க. ஆறாம் வகுப்பு ஃபுல்லாக முடிச்சுட்டு நீங்கள் இதில் ஒரு எட்டு செட்டு கொடுத்துருப்பாங்க. புரியுதுங்களா? நீங்கள் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து போட்டு பார்த்துக்கலாம். அது இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸும் அந்த புக் ஸ்கூல் புக்கை விட்டு கொஞ்சம் தாண்டி போய் ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் அதுவும் முக்கியமானது தான், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? ஒரு சில கொஸ்டின்ஸ் வெளில போயிருக்கும்ல, அந்த மாதிரி கொஸ்டின்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ தமிழுக்கு இவ்வளோ தாங்க. நல்லா பாருங்கள், இங்கே பாருங்கள், தமிழுக்கு இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஸ்கூல் புக்ஸுங்க, அதுக்கப்புறம் வந்து ஒன்லைனருங்க, அதுக்கப்புறம் கொஸ்டின் பேங்க். இப்போ அடுத்தது மொத்தமாக டாபிக் மாறுது, T N P S C old question bank. ஓகேங்களா? T N P S C old question bank தேவையா சார்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவை. தமிழ் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து அல்லது ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் படிக்கணும். ஜிகே பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி நீங்கள் ஒரு பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் படிச்சிங்கன்னா போதுமானது ஜிகே பொறுத்த வரைக்கும். மேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா கவனிங்க, நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் படிக்கணும். பட் நல்லா கவனிங்க, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இது ரெண்டு மட்டும் மேக்ஸில் தரவாக படிச்சுக்கிட்டிங்கனாவே போதுமானது. பின்னாடி பார்ப்போம் என்னென்ன அப்படின்றத பாருங்கள். இப்போ வந்து Tamil, history, I N M, politics, economics, geography, physics, chemistry, biology. Tamil, வரலாறு, இந்திய தேசிய இயக்கம், அரசியல் அறிவியல், பொருளாதாரம், புவியியல், இயற்பியல், வேதியியல், உயிரியல். ஸோ எல்லாமே வந்து T N P S C old question bank. ஓகேங்களா? Sai's academy old question bank book நீங்கள் வாங்கிக்கலாம். பையிங் லிங்க்கு இங்கே தமிழ் மீடியத்துக்கு கொடுத்துருக்கேன். இங்கிலீஷ் மீடியத்துக்கான பையிங் லிங்க்கு இங்கே கீழே கொடுத்துருக்கேன். தமிழ் மீடியத்துக்கு ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா, இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா. சார் இவ்வளோ காசு போட்டு வாங்கணுமா சார்? ஓல்டு கொஸ்டின் பேங்க் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் வாங்கி தான் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா சிம்பிள், இவ்வளோ காசு செலவு பண்ணல அப்படின்னா நீங்கள் T N P S C வெப்சைட்லேருந்து நீங்கள் old question bank, old question paper ஒவ்வொரு வருஷமாக நீங்கள் ஒவ்வொரு கொஸ்டினாக டவுன்லோட் பண்ணி அதுக்கான ஆன்சர் கீ நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து சிம்பிளாக நல்லா நீட்டாக கொடுத்துருப்பாங்க. நம்ம சேனலில் வந்து ரிவ்யூவும் போட்டிருக்கோம். இந்த ஓல்டு கொஸ்டின் பேங்க் சாய்ஸ் அகாடமியோட ரிவ்யூவும் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு கொஸ்டின் வந்து எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா டாபிக் வைஸ் நீட்டாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். காசு இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இது ஒர்த்தான புக்கு தான். நான் இங்கே சொல்லியிருக்க எல்லா புக்குமே ஒர்த்தான புக்கு தான். ஒர்த்து இல்லாத புக்கை நான் வந்து எப்போதுமே எடுத்துகிட்டு வர மாட்டேன். அது உங்களுக்கே தெரியும். நிறையா புக்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து ரிவ்யூ பண்ண சொல்லுவாங்க. நம்ம நான் நிறையா புக்ஸ் வந்து தவிர்த்திருக்கேன். புரியுதுங்களா? இது வரைக்கும் நான் வந்து இருபதுக்கு மேற்பட்ட புக்ஸை வந்து தவிர்த்திருக்கேன். நானாக வாங்கி அது பிடிச்சிருந்து ரிவ்யூ போட்டால் தான் உண்டு. அப்படி இல்லைன்னா நமக்கு புக்ஸ் அனுப்புவாங்க, அது நல்லா இருந்தால் நம்ம ரிவ்யூ போடுவோம், அவ்வளோதான். பட் நமக்கு விருப்பம் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஒரு தவறான புக்ஸை வந்து வாங்க வைக்க மாட்டோம். ஓகே, இப்போ அடுத்து பாருங்கள், பையிங் லிங்க்கு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? புக்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். புக்கு வந்து இப்படி இருக்கும். ஓகேங்களா? இது தமிழ் மீடியம், இது இங்கிலீஷ் மீடியம். ஸோ அடுத்து பாருங்கள், அடுத்து மேக்ஸு. ஓகேங்களா? இப்போ மேக்ஸுக்கான ஓல்டு கொஸ்டின் பேங்க் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டூ. ஓகேங்களா? நல்லா பாருங்கள், டாபிக் வந்து மாறுது. இப்போ டூவில் என்ன நம்ம பார்த்துட்ருக்கோம்? ஓல்டு கொஸ்டின் பேங்க். இங்கே பாருங்கள், ஓல்டு கொஸ்டின் பேங்க் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம்.
டாபிக் வந்து two old T N P S C old question bank பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதில் வந்து ஜிகே தமிழும் ஜிகேவும் பார்த்துட்ருக்கோம். மேக்ஸுக்கு தனியாக பார்ப்போம். இப்போ அடுத்து வந்து மேக்ஸு. மேக்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாய்ஸ் அகாடமியோட புக்ஸ் தான் ரெஃபர் பண்ணுறேன். பையிங் லிங்க் கொடுத்துருக்கேன். புக்ஸ் வந்து இந்த மாடலில் இருக்கும். ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா. ஓகேங்களா? Sai's academy old question T N P S C book ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கும் மேக்ஸோடது. புரியுதுங்களா? ஸோ இது நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்தது அடுத்து கணிதம். மூணாவது டாபிக் கணிதம். மேக்ஸுக்கு என்ன வாங்கணும்? ஸ்கூல் புக்ஸ் ஆறாம் வகுப்பு முதல் பன் பத்தாம் வகுப்பு வரை. இதுக்கு பதினொன்று பன்னெண்டு தேவையில்லை. புதிய பள்ளி பாடப்புத்தகம் தான், இதுக்கு பழசே தேவையில்லை. இது இ சேவா மையம், தாலுக்கா ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய இ சேவா மையத்தில் கிடைக்கும். ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா அங்கே போய் ஆர்டர் பண்ணுறேன், காசு கொடுத்து நீங்கள் ஆர்டர் பண்ணணும். நீங்கள் அட்ரஸ் கொடுப்பீங்க, என்னென்ன புக்ஸ் வாங்கணும்னு சொல்லுவீங்க. அவங்க எல்லாத்தையும் நோட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க, ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிடுவாங்க. அமௌண்ட் உங்ககிட்ட வாங்கிக்குவாங்க. அதுக்கான ரெசி ரசீதும் கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த ரசீதை பத்திரமா வச்சுக்கோங்க. நீங்கள் சொல்கிற அட்ரஸ்க்கு ஒரு டூ டு ஃபைவ் டேஸில் வந்துடும். ஓகேங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், இது வந்து ஸ்கூல் புக்ஸு, புதிய பள்ளி பாட புத்தகம் மேக்ஸு. இப்போ அடுத்தது பாருங்கள், எக்ஸசைஸ் சம்மு. ஓகேங்களா? இப்போ ஸ்கூல் புக்ஸில் எக்ஸசைஸ் சம் இருக்கும், பயிற்சி வினாக்கள். அதற்கான ஆன்சர் உள்ள புக்கு தான் கனி கணியன். கணியன் இருக்குது பார்த்தீங்களா? கணியனோட பாகம் த்ரீயில் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை கணித பாடப்புத்தக வினாவிடை பயிற்சி கணக்கோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இருக்கும். ஸோ அதுக்கான பையிங் லிங்க் இங்கே இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். ஐநூறுரூபா. சார் கண்டிப்பாக வாங்கி ஆகணுமா சார்? உங் இப்போ நம்ம பயிற்சி வினாக்களுக்கு எப்படி வந்து நம்ம ஆன்சர் பார்ப்போம்? ஸோ நமக்கு வழிமுறைகள் தெரியல அப்படின்னா ஸோ இந்த புக்ஸில் எல்லா வழிமுறைகளும் இருக்கும். ஓகேங்களா? ஸ்கூல் புக்ஸ் வாங்கிக்கணும். அந்த ஸ்கூல் புக்ஸில் பயிற்சி வினாக்கள் இருக்கும். அந்த பயிற்சி வினாக்களுக்கான புக்கு கணியனில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பாகம் த்ரீ. இப்போ அடுத்து பாருங்கள், இது ரெண்டுமே போதுமானது. அடுத்து ஒரு ஆப்ஷனல்ஸ் ஆப்ஷன் கொடுக்குறேன் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வேளை உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸ்லாம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூல் புக்ஸு கணி கணிதம் மேக்ஸுக்கு கிடைக்கல, நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு சம் முந்நூறுரூபா கணியன் பாகம் இரண்டில் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து லிங்க், பையிங் லிங்க். ஓகேங்களா? ஒன்று ஸ்கூல் புக்ஸை வாங்கி பாகம் த்ரீ வாங்கிக்கிங்க. ஸ்கூல் புக்ஸ் ஒரு வேளை இல்லை அப்படின்னா பாகம் டூவும் பாகம் த்ரீயும் வாங்கிக்கிங்க. பட் ஸ்கூல் புக்ஸ் வாங்கிட்டு பாகம் த்ரீ வாங்குறது பெட்டராக இருக்கும். அடுத்து இப்போ அடுத்த டாபிக் நம்ம போக போகிறோம்.
அடுத்து வந்து அறிவியல். இங்கே பாருங்கள், ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள புதிய பள்ளி பாட புத்தகங்கள் கிடைக்கும் இடம் அதே தான், இ சேவை மையம் தான், தாலுக்கா ஆஃபீஸ் பக்கத்தில் தான். பதினொன்றாவது பன்னெண்டாவது சயின்ஸ் வந்து கண்டிப்பாக தேவையில்லைங்க, பத்தாவது வரைக்கும் போதும். அதிகமான டீம் அப்படி இல்லை உங்களால் வந்து வாங்க முடியல, இந்த அறிவியல் புக்கு ஸ்கூல் புக்கு வந்து வாங்க முடியல அப்படின்னா அதிகமான டீம் புக்கு சயின்ஸ் புக்கு ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை பையிங் லிங்க்கு தமிழ் மீடியத்துக்கு இங்கிலீஷ் மீடியத்துக்கான பையிங் லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்து பாருங்கள், புக்ஸ் வந்து எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். தமிழ் மீடியத்துக்கு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா, இங்கிலீஷ் மீடியத்துக்கு தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா. தமிழ் மீடியத்துக்கான புக்ஸு மொத்தம் மூணு புக்ஸாக இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்துக்கான புக்ஸும் மூணு புக்ஸாக இருக்கும். புக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்தது அடுத்து சமூக அறிவியல். ஓகேங்களா, சோசியல் சயின்ஸ் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள புதிய பள்ளி பாட புத்தகங்கள் கிடைக்கும் இடம் இ சேவா மையம் தான், அதே தான். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே பாருங்கள், ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை சயின்ஸ் அகாடமியோட ஹண்ட்ரட் லெசன் ப்ளஸ் ஒரு தேர்ட்டி லெசன், இதில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை இருக்கும். ஓகேங்களா, உள்ள முக்கியமான லெசன்ஸ். சார் இது இந்த முக்கியமான லெசன்ஸ் மட்டும் போதுமா? கண்டிப்பாக போதும். இந்த ஹண்ட்ரட் லெசன்ஸ் போதும். பட் அந்த மீதி இருக்கக்கூடிய முப்பது லெசனும் சேர்த்துட்டாங்க. ஸோ நூற்றி முப்பது லெசன். பையிங் லிங்க் வந்து இங்கே கொடுத்துருக்கேன். தமிழ் மீடியம் ஆயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா. ஓகேங்களா, ஸோ புக்கு எப்படி இருக்கும்? ஸோ இந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், புக்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். மொத்தம் ஏழு புக்ஸ். ஓகேங்களா, ஸோ நூறு பாடங்கள் கொண்ட புக்ஸு, அதுக்கப்புறம் வந்து முப்பது பாடங்கள் கொண்டது, மொத்தம் நூற்றி முப்பது பாடங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லா பாடங்களுக்குமான புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் அதுவும் கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே முக்கியம்தான். நீங்கள் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். இங்கே நீங்கள் வந்து புக்ஸ் வாங்குறப்ப ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை சோசியல் சயின்ஸ் புக் வாங்குவீங்க. லெவன்த்து டுவெல்த்துலேயும் நீங்கள் வந்து வாங்கணும். லெவன்த்து டுவெல்த்தில் என்ன வாங்கணும்? ஹிஸ்ட்ரி வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டி வாங்கணும். ஓகேங்களா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபி தேவையில்லை, ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இது மூணும் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். இது இல்லாமல் நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த இடத்துலையே சொல்கிறேன், லெவன்த்து டுவெல்த்துக்கு எத்திக்ஸ் அப்படின்னு ஒரு புக்கு இருக்குது. எத்திக்ஸ். ஓகேங்களா, லெவன்த்து டுவெல்த்தில் எத்திக்ஸ், இந்திய அறவியலும் பண்பாடும் தமிழில், இது ஒரு சப்ஜெக்டாக இருக்கும் லெவன்த்துலேயும் டுவெல்த்துலேயும். ஸோ அந்த புக்ஸும் நீங்கள் வாங்கணும். அதை நான் வந்து உங்களுக்கு இந்த இங்கே வந்து இன்ஃபர்மேஷனாக பதிவு பண்ணுறேன். ஸோ இதில் வந்து அது வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வந்துடும். எல்லா முக்கியமான லெசன்ஸும் இதில் வந்துடும். இன்க்ளூடிங் இந்திய அறிவியலும் பண்பாடும் எத்திக்ஸ் முதற்கொண்டு அதுவும் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம் அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்ட்டு.
சயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர், டேஃப் அகாடமியோட ஒன்லைனர். ஓகேங்களா? நம்ம முன்னாடி மிஸ் பண்ணிட்டோம், அதை உங்களுக்கு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. பையிங் லிங்க்கும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? புக்கோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா four fifty four fifty rupees புக்கோட ரேட்டு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் சயின்ஸுக்கு ஒன்லைனர் இது. ஓகேங்களா? இந்த புக்குக்கான ரிவ்யூவும் நம்ம கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்த்துக்கலாம். பையிங் லிங்க்கும் கொடுத்துருக்கோம். சயின்ஸுக்கான ஒன்லைனர் நல்லா நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்தது சோசியல் சயின்ஸ் பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதை பற்றி முழுமையாக பார்க்கணுன்னா இன்னும் கொஞ்சம் கீழே போவோம். அடுத்து அப்படி உங்ககிட்ட ஸ்கூல் புக்ஸும் இல்லை, வாங்க முடியல, சாய்ஸ் அகாடமியோட புக்ஸும் சோசியல் சயின்ஸுக்கு வாங்க முடியலன்னா அதியமான் டீமோட புக் இருக்குது. சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. தமிழ் மீடியம் ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்போது, இங்கிலீஷ் மீடியம் ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்போது. அதியமான் டீமு சோசியல் சயின்ஸுக்கு ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை. ஸோ பையிங் லிங்க் இங்கே நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? தமிழ் மீடியத்துக்கும் இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்துக்கும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு புக்ஸு ஸ்கூல் புக்ஸ் கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி புக்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படியே ஸ்கூல் புக்ஸை தான் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஒன்லைனர் மட்டும்தான் என்ன, ஸ்கூல் புக்ஸை பார்த்து அவங்க வந்து ஒன்லைனராக ஈஸியாக படிக்கிற மாதிரி க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த மாதிரி புக்ஸ்லாம் வந்து அப்படியே ஸ்கூல் புக்ஸை எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக்ஸ் வாங்க முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி புக்ஸ் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அடுத்தது அடுத்து சோசியல் சயின்ஸ்க்கான ஒன்லைனர் டேஃப் அகாடமியோட ஒன்லைனர் வந்து நான் ரெஃபர் பண்ணுறேன். ஸோ புக்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும், புக் வந்து இப்படி தான் இருக்கும். ரிவ்யூ நம்மளே போட்டிருப்போம், ரிவ்யூ லிங்க்கும் கொடுத்துருக்கோம், பையிங் லிங்க்கும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஆறாம் வகுப்பு வந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழ் மீடியம் ஏழ்நூறுரூபா. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தாங்க. ஸோ இதெல்லாம் நல்லா நீட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு புக்ஸு மீதி இருக்குது, புக் பேக்கு. இப்போ புக் பேக் கொஸ்டின் வந்து கேட்குறாங்கங்க. T N P S C book back questions வந்து கேட்குறாங்க. ரேட் வந்து நானூறுரூவா. தமிழ் மீடியம் ஆறாம் வகுப்பு முதல் பன் பத்தாம் வகுப்பு வரை இருக்குது. பையிங் லிங்க் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம யூடியூப் சேனலில் அதுக்கான புக்குக்கான ரிவ்யூ கொடுத்துருக்கோம். புக்கு இந்த மாதிரி இருக்கும். புக் பேக் கொஸ்டினும் கேட்பாங்க. சார் புக் பேக்குக்கெல்லாம் நான் புக்கு வாங்க மாட்டேன் சார் அப்படின்னா நீங்கள் வந்து யூடியூப் வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். நிறைய யூடியூப் சேனலில் வந்து புக் பேக் கொஸ்டின் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அவங்கள வீடியோஸாக கொடுத்துருக்காங்க. அல்லது நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா புக் பேக்கான சில கைடு வரும், நிறைய டெக்ஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் புக் பேக்குக்கு அந்த மாதிரி அமௌண்ட் இல்லாத பட்சத்தில் புக் பேக்குக்கு அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஒன்லைனர் கண்டிப்பாக வாங்கணுமான்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்க, நீங்கள் அந்த ஸ்கூல் புக்ஸோ அல்லது வந்து வேறு அகாடமி புக்ஸு, ஸ்கூல் புக்ஸ் மாதிரியே இருக்கக்கூடிய அதிகமான டீம் புக்கோ, ஸ்கூல் புக்ஸ் மாதிரியே இருக்கக்கூடிய சாய்ஸ் அகாடமி புக்கோ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நல்லா நீட்டாக நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒன்லைனர் தேவையில்ல. அதாவது நீங்கள் ஒரு ஸ்கூல் புக்ஸ் எடுத்து படிக்கிறீங்க, உங்களால் நல்லா படிக்க முடியுது, படித்ததுலேருந்து கொஸ்டின் கேட்டால் ஆன்சர் பண்ண முடியுது அப்படின்னா ஸ்கூல் புக்ஸ் போதுமானது. சப்போஸ் நீங்கள் படிக்கிறீங்க, ஸ்கூல் புக்ஸை படிக்கிறீங்க, அல்லது அதிகமான டீம் புக்கை படிக்கிறீங்க, அல்லது சாய்ஸ் அகாடமி புக்கை படிக்கிறீங்க, உங்களால் வந்து அந்த சரியாக படிக்க முடியல, அந்த கொஸ்டினுக்கு உங்களால் திருப்பி ஆன்சர் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக ஒரு ஒன்லைனர் தேவை. நம்ம சஜஸ்ட் பண்ணியிருக்கோம் இங்கே சில ஒன்லைனர். பட் உங்ககிட்ட வேறு ஒன்லைனரோ வேறு கொஸ்டின் டைப்போ இருந்தாலும் ஓகே தான், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே சஜஸ்ட் பண்ணியிருக்கிறது எனக்கு பெஸ்ட்டுன்னு தோணுதை சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் வேறு ஒரு ஒன்லைனர் வச்சுருக்கீங்க, வேறு ஒரு கொஸ்டின் ஆன்சர் டைப்பில் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம், அதில் எந்த தப்பும் இல்லை. கொஸ்டின் பேங்க் புக் வாங்கணுமா சார்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொஸ்டின் பேங்க் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் வந்து ரிப்பீட் ஆகும், கண்டிப்பாக ரிப்பீட் ஆகும். அதனால தான் சாய்ஸ் அகாடமியோட புக் வந்து ப்ரீவியஸ் இயர்ஸ் ஓல்டு கொஸ்டின் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சாய்ஸ் அகாடமியோட புக் வந்து நான் ரெஃபர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ரிப்பீட் ஆகும். நீங்கள் அதை படிச்சீங்க அப்படின்னா அதே மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து வரும். குறிப்பாக மேக்ஸில் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நல்லா தரவு பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுவே மேக்ஸுக்கு போதுமானதாக அமைஞ்சிரும். புரியுதுங்களா? ஸோ அது ரொம்ப முக்கியம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து தமிழில் வழக்கம் போல் ஆறாம் வகுப்பு வந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுக்கோங்க. மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை முக்கியமான டாப்பிக்காக எடுத்து படிச்சிருங்க. சயின்ஸில் வந்து குறிப்பாக டென்த்து அதிகமாக படிங்க. சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து வரைக்கும் குறிப்பிட்ட லெசன்ஸ் நோட் பண்ணி படிங்க. டென்த்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா டென்த்துலேருந்து நிறைய கேட்குறாங்க. டென்த்து முக்கியமாக வச்சுக்கோங்க சயின்ஸுக்கு. சோசியல் சயின்ஸ் பகுதிகளுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் லெசன்ஸ் வந்து குறித்து தான் படிக்கணும். எல்லாத்தையும் படிச்சிங்கன்னா டைம் வேஸ்ட் ஆயிரும். நம்ம இங்கே கொடுத்துருக்க புக்ஸ் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வந்துடும் நீட்டாக. தமிழாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், சோசியல் சயின்ஸ் பகுதிகளாக இருக்கட்டும், சயின்ஸ் பகுதிகளாக இருக்கட்டும், அதுக்கு புக் பேக் முதற்கொண்டு எல்லாமே ரெஃபர் பண்ணியாச்சு. பயிற்சி வினாக்கள், அதாவது மேக்ஸில் வந்து பயிற்சி வினாக்களுக்கான கணியன் புக்கும் நம்ம ரெஃபர் பண்ணியிருக்கோம். ஸோ கம்ப்ளீட்டாக இங்கே வந்து ஒரு கம்ப்ளீட் கைடன்ஸ், ஒரு கம்ப்ளீட் கைடு ஃபுல்லாக இவ்வளோதாங்க. இதை தாண்டி வேறு ஒன்றும் இல்லை. இதை நீங்கள் வாங்கிக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை சரியான விஷயங்களை படிச்சிங்கன்னா போதும். நம்ம எல்லாமே சொல்லிட்டோம். இதை கரெக்டாக நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு இதில் அல்லது உங்களுக்கு தேவையானதை வாங்கி வச்சுக்கிட்டு அல்லது நான் சொல்லியிருக்க விஷயங்கள்லாம் வாங்கி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், கரெக்டாக நோட் பண்ணி படிக்கணும். நம்ம அதற்கு தகுந்த வீடியோவும் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், என்னென்ன படிக்கணும் குரூப் ஃபோருக்கு. ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இது கண்டிப்பாக ஒரு ஒரு கம்ப்ளீட் கைடன்ஸாக உங்களுக்கு இருந்திருக்கும் இந்த வீடியோ. இந்த பிடிஎஃப்பும் கொடுக்குறேன், நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். Thank you.